Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டோட டாபிக் டெஸ்ட் 2 இதோட மார்க் லிஸ்ட் அண்ட் ஃபீட்பேக் இதான் பார்க்க போகிறோம். டாபிக் டெஸ்ட் 2வில் என்ன டாபிக் இருந்தது? ஆப்டிடியூட்லேருந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், இதுலேருந்து 15 கொஸ்டின் கேட்டிருந்தது. ரீசனிங்கில் இருந்து 10 கொஸ்டின். Okay, letter series. So இதுதான் நம்ம கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஆக்சுவலாக இந்த ஒரு டெஸ்ட்டோட மார்க்கு என்ட்ரி பண்ணுறதுல நிறையா student sir mark link open ஆக மாட்டுது, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் அதில் லிங்க்லாம் க்ரியேட் பண்ணி அதை நான் செட் பண்ணி ஜஸ்ட்டு அதை நான் சென்ட் பண்ணுவேன். எல்லா ரெஸ்பான்ஸ் அடுத்தடுத்தது வந்துடும். அது ஒரு சில பேர்த்துக்கு அது ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறதுக்கு அது என்ன சொல்யூஷன், நான் என்ன செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் கண்டிப்பாக நானும் லேர்ன் பண்ணிக்கிறேன். அதனால் அந்த மார்க் என்ட்ரு பண்ண ட்ரை பண்ணி முடியாதவங்க தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. அடுத்த டெஸ்ட்டில் அது அந்த பிரச்சனை இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போது இதில் வழக்கம் போல் முக்கியமான 3 விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நேம் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, அவங்களுக்கு மார்க் ஆப்டிடியூட் எவ்வளோ மார்க் எடுத்தாங்க, ரீசனிங் எவ்வளோ மார்க் எடுத்தாங்க, எவ்வளவு டைம் எடுத்துட்டாங்க. நீங்கள் ரெண்டு விஷயத்தையும் கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னா, உங்களுக்கு மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் வருதா, ஒவ்வொரு டெஸ்ட்லையும் மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் வருதா அப்படிங்கிறதையும் கவனிச்சுக்கோங்க. அதே போல் நம்மளால் டைமும் ஒரு ஆவரேஜாக இப்போ நீங்கள் இதை நோட் பண்ண நோட் பண்ண கண்டிப்பாக உங்களோட கெப்பாசிட்டி தெரிஞ்சிடும். அதாவது மேக்ஸுக்கு அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ நேரம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பாக இதிலிருந்து உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா வந்துடும். உங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட்டு. என்னால் மேக்ஸு 25 கொஸ்டினை நான் என்னால் இவ்வளோ நேரத்தில் போட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு மைண்டுக்கு செட் ஆகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ரீ பிளானாக எக்ஸாம் ஹால்குள்ளே நுழையலாம். மேக்ஸ்ன்னு டச் பண்ணோம் அப்படின்னா 25 கொஸ்டினுக்கு இவ்வளோ ஆகும். அப்போ அதுக்கேற்ற அப்படி நம்ம மற்ற கொஸ்டின்ஸை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம், எவ்வளோ டைம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிளியர் ஐடியா தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ அதே போல் மார்க்கு டெஸ்ட்டு அட்டன் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிறேன். அதே போல் மார்க்கு என்ட்ரி பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் நன்றியும் வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் டெஸ்ட்டு யார் யார் அட்டன் பண்ணீங்களோ, அட்டன் பண்ணாமல் இருக்கீங்களோ, ஸோ அவங்களாம் ப்ராப்பராக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா இது வரைக்கும் நம்ம எத்தனை நாள் யூஸ் பண்ணோங்கிறது தெரியாது. இருக்கிற ஒரு 30 நாளை நம்ம கரெக்டாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும். ஸோ நான் சொல்லக்கூடிய ஒர்க்கு நம்ம ஷெடியூலில் இருக்க அந்த டாபிக்ஸ் படி ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மேக்ஸில் 25 out of 25 aim பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதை மறந்துடாதீங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போ 25 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பேர் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் ஒரே ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிருக்கு. ஸோ அவங்க எல்லோ கலர் ஷேரில் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அந்த ஒரு கொஸ்டின் என்ன மிஸ்டேக்குங்கிறத பாருங்கள், அதில் நீங்கள் டெவலப் ஆக பார்க்கணும். ஸோ அந்த ஒரு மிஸ்டேக்கை நம்ம சரி பண்ணிவிட்டு நீங்களும் 25 out of 25 வரணும். அதே போல் மற்ற ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இம்ப்ரூவ் ஆகிறீங்களா, அதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்தது நீங்களும் நீங்கள் வருவீங்க. ஸோ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். உங்களோட feedback கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு எனர்ஜியாக மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ டீச்சிங் மெத்தட் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, எல்லாருக்குமே நன்றி. அதே போல் உங்களோட ஆர்வமும் ப்ராக்டிஸுங்கிறதா இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ நீங்கள் ஆர்வத்தோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக மாறும். உங்களுக்குள்ள ஆர்வம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா எந்த ஒரு செயலுமே அது ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே நல்ல ஒரு பாசிட்டிவான feedback நீங்கள் கொடுத்துருக்கீங்க, டீச்சிங் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்திருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ரைட். ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டில் நீங்கள் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வரைக்கும் பேட்ச்லலாம் ஜாயின் பண்ணிவிட்டு அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட், ஸோ இதுக்கப்புறம் நான் பேட்ச் ஸ்டூடெண்ட்டு அவங்க எல்லாம் ப்ராப்பராக அட்டன் பண்ணுறாங்களா இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணுவேன். நியூ ஸ்டூடெண்ட் அவங்க யூடியூப்பில் பார்க்கலாம், அது அவங்க ஜாயின் பண்ணாத வரைக்கும் அவங்க ஜஸ்ட்டு ஒரு பார்வையாளர் தான். ஓகே, ஜாயின் பண்ணாதான் அவங்க ப்ராப்பராக லேர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நான் எடுத்துக்குவேன். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த நான் 30 நாளில் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் நுழையும் போது மேக்ஸுங்கிறது நல்ல கான்ஃபிடென்ட் வரும். மேக்ஸ்னால நிறையா பேர் ஜாப் மிஸ் ஆகணும்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ இந்த ஒரு ப்ராசஸை நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்கள், கண்டிப்பாக மேக்ஸ் உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டாக மாறும். அடுத்த ரிசல்ட்டில் ஸ்டூடெண்ட் மார்க்கு ப்ளஸ் feedback நான் அடுத்தடுத்த அப்டேட் நான் கொடுக்குறேன். Thank you.